வணக்கம், welcome to Dreamland Properties. இன்றைக்கி Dreamland Propertiesல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சரி ரெசிடென்ஷியலுக்கும் சரி ஒரு சூப்பரான லேண்ட் ஒன்று சேலுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை டு தென்காசி மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்துலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குது. நைனாகரம் ஊர் எல்லாருக்குமே தெரியும். நைனாகரத்துலேருந்து நம்ம ஆய்க்குடி கிளங்காடு போகிற ரோட்டுக்கு பக்கத்துலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குது. இப்போ நீங்கள் வீடியோஸில் பார்த்துட்டு இருக்கிறது தான் மதுரை டு தென்காசி ரோட்லேருந்து கிளங்காடு போகிற மெயின் ரோடு. உள்ளேயுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சல்லிகள்லாம் போட்டு ப்ராப்பரான பாத வசதியோட இந்த இடத்த அமைச்சு சேலுக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. உள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா இபி சர்வீஸ் எல்லாமே இருக்குது. வீடியோஸில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ப்ராப்பரான ரோடு வசதியோட 50 சென்ட் லேண்ட் ஒன்று சேலுக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. ஒரு பெரிய லெவலில் ஃபார்ம் ஹவுஸ் கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி ரொம்ப நல்லாவே சூட் ஆகும். நம்ம இடத்துக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நைனாகரம் ஊரும் அமைஞ்சிருக்குது. இதான் வந்து பார்த்திங்கன்னா கிளங்காடு டு நைனாகரம் போகிற மெயின் ரோடு. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு மூணாவது இடமாகவே இந்த இடம் சேலுக்கு வந்திருக்கு. அதுவும் 23 அடி பாத வசதியோடு. இப்போ நீங்கள் வீடியோஸில் பார்த்துட்ருக்கிறது தான் சேலுக்கு வந்திருக்கிற இடம். தென்னை மரங்கள் மற்றும் பனை மரங்களோட நிறைஞ்சிருக்குது. ஒரு கார்டன் ஏரியாவோட வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் ரொம்ப நல்லாவே சூட் ஆகும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குமே ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. ஆப்போசிட்லேயே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பட்டுப்பூச்சி குடோனுமே அமைஞ்சிருக்குது. மரங்கள் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு காய்ப்பில் இருக்குது. இந்த லொக்கேஷனில் தண்ணி வளத்தை பற்றி சொல்லணுன்னா ஒரு 60 அடி 70 அடியிலேயே நல்ல ஒரு தண்ணி வசதி இருக்கக்கூடிய ஒரு ஏரியா. நம்ம இடத்துக்கு ரெண்டு பக்கம் ரோடு இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக பஞ்சாயத்தில் ஹேண்ட் ஓவர் பண்ண ரோடு. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பேக் சைடில், நம்ம இடத்துக்கு பேக் சைடில் ரயில்வே ரோடு ஒன்றுமே அமைஞ்சிருக்குது. இந்த லொக்கேஷன்லேருந்து கரெக்டாக தென்காசி 9 கிலோமீட்டர் தூரத்துலேயும் கடையநல்லூர் 6 கிலோமீட்டர் தூரத்துலேயுமே அமைஞ்சிருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ப்ராப்பர்ட்டிஸ் தென்காசி பக்கத்தில் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த இடம் ரொம்ப நல்லாவே சூட் ஆகும். இந்த இடத்துக்கு ஓனர் கோட் பண்ணுற ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு 1.25 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகோஷியபிள் தான். ப்ராப்பர்ட்டியை வந்து சைட் விசிட் பண்ணி பாருங்கள். பிடிக்கிற பட்சத்தில் டேரெக்டாக ஓனர்கிட்டே உட்காந்து பேசி ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனலைஸ் பண்ணி தரோம். Thank you.